டித்வா புயலை தொடர்ந்து இலங்கையில் ஏற்பட்டுள்ள வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தமிழ்நாட்டில் உள்ள மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் இலங்கையர்கள் இரண்டு கொள்கலன் நிவாரணப் பொருட்களையும் நிதி உதவிகளையும் வழங்கியிருக்கின்றனர். இலங்கை மக்களுடன் தாங்களின் வலுவான ஒற்றுமையை வெளிப்படுத்தும் விதமாக தமிழ்நாட்டில் உள்ள மறுவாழ்வு முகாம்களில் மீள்குடியேற்றப்பட்ட இளைஞர்கள் தித்வா புயலை தொடர்ந்து ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளால் பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு இரண்டு இருபது அடி கொள்கலன்கள் அளவிற்கு அத்தியாவசிய நிவாரணப் பொருட்களையும் கணிசமான நிதி உதவியையும் நன்கொடையாக வழங்கியிருக்கின்றனர். இந்த நிவாரண உதவிகள் மீள்குடியேற்ற இலங்கை சமூகத்தின் பிரதிநிதிகளால் சென்னையில் உள்ள இலங்கை துணை தூதரகத்தில் முறையாக கையளிக்கப்பட்டது. இந்த நிவாரணப் பொருட்கள் யாவும் சம்பந்தப்பட்ட திணைக்கள அதிகாரிகள் மூலம் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு விநியோகிக்கப்பட உள்ளன. பொருள் உதவி மேலதிக மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் இலங்கையர்கள் தாங்களாக முன்வந்து ஒருங்கிணைந்த முயற்சிகள் வாயிலாக இந்திய ரூபாயில் பனிரெண்டு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரத்தி அறுநூற்றி நான்கு ரூபாய் நிதி பங்களிப்பையும் வழங்கியிருக்கின்றனர். இது இலங்கை ரூபாயில் ஏறத்தாழ நாற்பத்தி இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமாகும். நிவாரணப் பொருட்கள் கையளிக்கும் போது துணை தூதரகத்தில் பெருமளவிலான இலங்கை சமூக பிரதிநிதிகள் உடனிருந்தனர். இந்த சந்தர்ப்பத்தில் தாங்கள் நிவாரண உதவிகளை இலங்கைக்கு ஒருங்கிணைத்து அனுப்புவதற்கு எடுத்த முயற்சிகளுக்காக துணை தூதரகத்துக்கு அவர்கள் தாங்கள் நெஞ்சார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொண்டனர். இந்த கடினமான காலகட்டத்தில் வெள்ளச் சூழ்நிலையை சமாளிக்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவளிக்கவும் இலங்கை அரசாங்கம் எடுத்துள்ள உடனடி நடவடிக்கைகளுக்கு அவர்கள் தாங்கள் பாராட்டுகளையும் தெரிவித்திருக்கின்றனர். இந்த உதவிகள் பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு முறையாக வெளிப்படைத்தன்மையுடனும் சென்றடையும் என்பதில் இலங்கை அரசாங்கம் மீது தங்களுக்கு நம்பிக்கை இருப்பதாகவும் பிரதிநிதிகள் மேலும் தெரிவித்திருக்கின்றனர். தமிழ்நாடு முழுவதும் உள்ள நூற்றி ஆறு மறுவாழ்வு முகாம்களில் சுமார் அறுபதாயிரம் இளைஞர்கள் வசிக்கின்றனர். மேலும் நாற்பதாயிரம் மீள்குடியேற்றப்பட்ட இளைஞர்கள் முகாம்களுக்கு வெளியே போலீஸ் பதிவு செய்து கொண்டும் வாழ்கின்றனர். இடம்பெயர்ந்து வாழ்வதால் ஏற்படும் சவால்கள் இருந்த போதிலும் இந்த சமூகங்கள் இலங்கையில் பேரழிவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கூட்டாக நிவாரண உதவிகளை திரட்டிய செயலானது அவர்களின் மனதினை நெகிழச் செய்திருக்கிறது. முன்னாள் பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ஷ தேசிய மக்கள் சக்தியின் ரத்தினபுரி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாந்த பத்மகுமாரவுக்கும் எதிராக போலீஸ் முறைப்பாடு ஒன்றை முன்வைத்திருக்கிறார். சமீபத்தில் நடைபெற்ற ரத்தினபுரி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தித்வா புயலினால் ஏற்பட்ட அனர்த்த நிலைமையை பயன்படுத்தி அஜித் ராஜபக்ஷ மோசடியான முறையில் நிவாரண காசோலைகளை பெற்றுள்ளதாக சாந்தகுமார பண்டார கருத்து வெளியிட்டிருந்தார். இந்த குற்றச்சாட்டுகளுக்கு எதிராகவே இந்த முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இது குறித்து அஜித் ராஜபக்ச மேலும் தெரிவிக்கையில், எனது பெயர் மற்றும் நான் வகித்த கௌரவமான பதவிகளை பயன்படுத்தி எனக்கு பாரிய அவதூறு ஏற்படும் வகையில் சாந்த பத்மகுமார இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். தித்வா புயலினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்படும் நிவாரண காசோலையை நான் பெற்றுக்கொண்டதாக அவர் கூறுகிறார். சாந்த பத்மகுமாரவின் நடத்தை பற்றி நாடு முழுவதும் அறியும். தற்போது நான் தற்போது எம்பிலிப்பிட்டிய பிரதேச செயலாளர் பிரிவில் வசித்து வருகிறேன். எனக்கு தெரிந்தவரை திட்வா புயலினால் யாருக்கும் சேதம் ஏற்படவில்லை. அப்படி ஒரு தகவலும் எனக்கு கிடைக்கவில்லை. எனக்கு ஒரு சதமேனும் நட்டம் ஏற்படவில்லை எனும் போது நான் யாரிடம் போய் நிவாரணம் கோருவேன்? இந்த அப்பட்டமான பொய்க் குற்றச்சாட்டினால் எனக்கு ஏற்பட்ட அவதூறுக்கு எதிராக நான் நிச்சயமாக சட்ட நடவடிக்கை எடுப்பேன் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டிருக்கிறார். போலீஸ் மா அதிபரின் அறிவுறுத்தலின் பேரில் நாடு முழுவதும் நடைமுறைப்படுத்தப்படும் வகையில் முன்னெடுக்கப்பட்டு வரும் குற்றங்கள் மற்றும் போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கைகளின் கீழ் நேற்று பல நபர்கள் போலீஸ் காவலில் எடுக்கப்பட்டிருக்கின்றனர். நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையின் மூலம் இருபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி எழுபது நபர்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அதில் சந்தேகத்தின் பேரில் ஐநூற்றி இருபத்தி மூன்று நபர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டதுடன் குற்றங்கள் தொடர்பிலும் நேரடியாக ஒன்பது நபர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றனர். அதேபோல் இந்த நடவடிக்கையின் மூலம் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட இருநூற்றி இருபத்தி ஆறு நபர்களும் திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நூற்றி அறுபத்தி ஒரு நபர்களும் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். மேலும் முன்னூற்றி எண்பத்தி இரண்டு பேர் குடிபோதையில் வாகனம் செலுத்திய சாரதிகளும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்தியமைக்கு அமைவாக எழுபத்தி மூன்று நபர்களும் இதன்போது கைது செய்யப்பட்டதுடன் ஏனைய போக்குவரத்து குற்றங்கள் தொடர்பில் நான்காயிரத்தி இருநூற்றி பதினோரு பேருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்திருக்கின்றனர். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் இன்று நள்ளிரவு முதல் அமுலுக்கு வரும் வகையில் எரிபொருள் விலைகளை திருத்தங்கள் மேற்கொண்டுள்ளதாக அறிவித்திருக்கிறது. இதற்கமைய லங்கா பெட்ரோல் ஒக்டைன் தொன்னூற்றி இரண்டு ரக பெட்ரோல் மற்றும் லங்கா ஒட்டோ டீசல் ஆகியவற்றின் விலைகள் லீட்டருக்கு இரண்டு ரூபாய் வீதம் குறைக்கப்பட்டிருக்கிறது. திருத்தப்பட்ட புதிய விலை விவரங்கள்: லங்கா பெட்ரோல் தொன்னூற்றி இரண்டு ஒக்டைன் தற்போதைய விலை இருநூற்றி தொண்ணூற்றி நான்கு ரூபாய், குறைக்கப்பட்ட தொகை இரண்டு, புதிய விலை இருநூற்றி தொண்ணூற்றி இரண்டு ரூபாய். லங்கா ஆட்டோ டீசல் தற்போதைய விலை இருநூற்றி எழுபத்தி ஒன்பது ரூபாய், குறைக்கப்பட்ட தொகை இரண்டு ரூபாய், புதிய விலை இருநூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய். ஏனைய எரிபொருள் வகைகளின் விலைகள் எந்தவித மாற்றமும் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் அவை பழைய விலையிலேயே விற்பனை செய்யப்படும் எனவும் கூட்டுத்தாபனம் தெரிவித்திருக்கிறது. மாற்றமின்றி தொடரும் விலைகள் வருமாறு: லங்கா பெட்ரோல் தொன்னூற்றி ஐந்து ஒக்டைன் ஒரு லிட்டர் முன்னூற்றி நாற்பது ரூபாய், லங்கா சூப்பர் டீசல் முன்னூற்றி இருபத்தி மூன்று ரூபாய், லங்கா மண்ணெண்ணெய் நூற்றி எண்பத்தி இரண்டு ரூபாய். இந்த விலை திருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் அமலுக்கு வரும் என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மேலும் தெரிவித்திருக்கிறது. புராதன பெருமதிமிக்க புத்தர் சிலை ஒன்றை கடத்திய சம்பவம் தொடர்பாக பதினான்கு சந்தேக நபர்களை மாவத்தகம போலீசார் கைது செய்திருக்கின்றனர். கடந்த இருபத்தி எட்டாம் திகதி இரவு மாவத்தகம போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கஹபத்தவல கெப்பிலி தோட்ட புராண ராஜமகாவிகாரையில் தேரர்கள் தங்கியிருக்கும் பகுதியில் வைக்கப்பட்டிருந்த புத்தர் சிலை கடத்தப்பட்டதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. விசாரணைகளின்படி அன்றைய தினம் இரவு குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் என தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு நால்வர் விகாரைக்கு வந்திருக்கின்றனர். அங்கு வைக்கப்பட்டிருந்த சுமார் ஒன்றரை அடி உயரமான தங்க நிறத்திலான புத்தர் சிலையை ஒரு விசாரணைக்காக தேவைப்படுவதாக கூறி தேரர்களிடமிருந்து பெற்று கொண்டு தப்பிச் சென்றுள்ளனர். இது தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட விரிவான விசாரணைகளை தொடர்ந்து இச்சம்பவத்துடன் தொடர்புடைய பதினான்கு சந்தேக நபர்கள் நேற்று மாவத்தகம போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து கடத்தப்பட்ட புத்தர் சிலை மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட இரண்டு வேன் ரக வாகனங்களும் கைப்பற்றப்பட்டன. கைது செய்யப்பட்டவர்கள் இருபத்தி இரண்டு முதல் ஐம்பத்தி ஆறு வயதுக்குட்பட்டவர்கள் என்பதுடன் இவர்கள் நீர்கொழும்பு, தெல்தனிய, மொனராகல, மத்துகம, மாத்தளை மற்றும் ரிதிகம ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்களாவர். சந்தேக நபர்கள் நேற்று பிலச நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியதைத் தொடர்ந்து எதிர்வரும் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றனர். சம்பவம் தொடர்பில் மாவத்தகம போலீசார் மேலதிக விசாரணைகளையும் முன்னெடுத்து வருகின்றனர். நாட்டில் பொது அவசரகால நிலையை பிரகடனப்படுத்தி வெளியிட்டுள்ள வர்த்தமானி அறிவித்தல் மீண்டும் நீடிக்கப்பட்டிருக்கிறது. ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உத்தரவின் பேரில் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. நிலவிய அனர்த்த நிலைமைகளை கருத்தில் கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பொது பாதுகாப்பு மற்றும் நாட்டின் நல்வாழ்வை பாதுகாத்தல் மற்றும் பொதுமக்களின் வாழ்க்கைக்கு அவசியமான விநியோகங்கள் மற்றும் சேவைகளை பேணுதல் ஆகியவற்றை குறிக்கோளாக கொண்டு பொது அவசரகால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது. இதற்கிடையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதலாம் இலக்க அவசரகால ஏற்பாடுகள் மற்றும் அதிகாரங்கள் தொடர்பான கட்டளைகளை திருத்தம் செய்வதற்கும் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பிரகடனப்படுத்தப்பட்ட குறித்த கட்டளைகள் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அறிவுறுத்தலின் பேரில் திருத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதற்குரிய வர்த்தமானி அறிவித்தலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. புதிய அவசரகால கட்டளைகளுக்கு இணங்க இதற்கு முன்னர் நடைமுறையில் இருந்த பல கட்டளைகளை திருத்தம் செய்வதற்கும் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதுடன் பல புதிய கட்டளைகளை அறிமுகப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவசரகால நிலை பிரகடனத்துடன் அரசு அதிகாரிகள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பது குறித்தும் குறித்த கட்டளைகளுக்கு முரணாக செயல்படுபவர்களுக்கு எதிராக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் இந்த கட்டளைகளின் மூலம் விளக்கமளிக்கப்பட்டிருக்கிறது. டி டுவெண்டி உலக கிண்ண கிரிக்கெட் தொடர் இலங்கையில் இடம்பெறவுள்ள நிலையில் தொடருக்கான கிண்ணம் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு எடுத்து வரப்படுகிறது. ஏழு முப்பது தம்புள்ளையில் இருந்து எடுத்து வரப்படும் உலக கிண்ணமானது எட்டு முப்பதுக்கு மிகிந்தலை நகரத்தில் வைக்கப்பட்டு பின்னர் அங்கிருந்து எடுத்து செல்லப்பட்டு பத்து முப்பது மணிக்கு வவுனியா நகரத்திற்கு எடுத்து வரப்பட்டு அங்கு வைக்கப்பட்டு பின்னர் அங்கிருந்து எடுத்து செல்லப்பட்டு பன்னிரண்டு மணிக்கு கிளிநொச்சியில் வைக்கப்படவிருக்கிறது. அதன் பின்னர் அங்கிருந்து எடுத்து செல்லப்பட்டு பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு யாழ்ப்பாணம் கச்சேரிக்கு அண்மையிலும், நான்கு இருபத்தி ஐந்துக்கு நல்லூர் கந்தன் ஆலயத்திலும், ஆறு இருபதுக்கு துரையப்பா விளையாட்டு அரங்கிலும், ஆறு நாற்பதுக்கு யாழ்ப்பாணம் கோட்டையிலும், ஏழு பத்துக்கு யாழ்ப்பாணம் நூலகத்திலும் வைக்கப்படவிருக்கிறது. டி டுவெண்டி உலக கிண்ண தொடரின் ஆட்டங்கள் இந்த முறை இலங்கையிலும் இந்தியாவிலும் நடைபெறவிருக்கின்றன. இதன்படி எதிர்வரும் பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி நெதர்லாந்து பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான கொழும்பில் நடைபெறும் ஆட்டத்துடன் உலகக்கிண்ண தொடர் ஆரம்பமாகவிருக்கிறது. இவ்வாறான நிலையிலேயே தொடரை நடத்தும் நாடு என்ற அடிப்படையில் இலங்கையில் கடந்த இருபத்தி ஓராம் தேதி முதல் உலகக்கிண்ணம் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் உலகக்கிண்ணமானது இலங்கையின் பல்வேறு நகரங்களில் காட்சிப்படுத்தப்பட்டு வரும் நிலையில் யாழ்ப்பாணத்துக்கும் எடுத்து வரப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. எரிபொருள் விலையில் சிறிய வீழ்ச்சி காணப்பட்ட போதிலும் எதிர்காலத்தில் பேருந்து கட்டணங்களை அதிகரிக்க நேரிடும் என தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்திருக்கிறார். இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். எதிர்வரும் ஜூலை மாதத்திற்கு முன்னதாக பேருந்து கட்டணத்தை அதிகரிக்க வேண்டிய தேவையுள்ளதாக அவர் கூறியிருக்கிறார். தற்காலத்தில் கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் பேருந்துகளை இயக்குவது சிரமமாகியுள்ளதாக சுட்டிக்காட்டிய கெமுனு விஜயரத்ன, முன்னைய பேருந்து கட்டண தேசிய கொள்கைக்கு அமைய அதனை அண்டிய பகுதிகளில் ஒரு லிட்டர் டீசலில் இரண்டு முதல் மூன்று கிலோமீட்டர் வரை பயணிக்கக்கூடியதாக இருந்தது என்று தெரிவித்திருக்கிறார்.
எனினும் தற்போது அந்த தூரம் குறைவடைந்துள்ளதாகவும் இப்பகுதிகளில் ஒரு லீட்டரின் டீசலில் இரண்டு கிலோமீட்டருக்கும் குறைவான தூரமே பயணிக்க முடிவதாகவும் அவர் கூறியிருக்கிறார். இதற்கமைய பேருந்து கட்டணத்தை அதிகரிக்க வேண்டியுள்ளதாக சுட்டிக்காட்டிய அவர் குறைந்தபட்ச பேருந்து கட்டணத்தை ஐந்து முதல் ஆறு ரூபாய் வரை அதிகரிக்க வேண்டும் என தெரிவித்திருக்கிறார். யாழ்ப்பாணம் தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிராக இன்று ஞாயிற்றுக்கிழமை கொட்டும் மழைக்குள்ளும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. சட்டவிரோதமான முறையில் குறித்த விகாரை அமைக்கப்பட்டுள்ளதாக கூறியும் அதனை அங்கிருந்து அகற்றுமாறு கோரியும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வலியுறுத்தியிருக்கின்றனர். ஒவ்வொரு பௌர்ணமி தினத்துக்கும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் நேற்றைய தினம் சனிக்கிழமை மாலை ஆரம்பித்த போராட்டம் இரண்டாவது நாளாக இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை கொட்டும் மழைக்குள்ளும் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. போராட்ட களத்தில் பெருமளவான போலீசார் குவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி ஷிரந்தி ராஜபக்ச எதிர்வரும் மூன்றாம் தேதி ஒன்பது முப்பது மணிக்கு போலீஸ் நிதி குற்ற பிரிவில் ஆஜராகுமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டிருக்கிறது. வாக்குமூலம் அளிப்பதற்காக ஷிரந்தி ராஜபக்ச முன்னதாக கடந்த இருபத்தி ஏழாம் தேதி போலீஸ் நிதி குற்றப்பிரிவில் ஆஜராகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அன்றைய தினம் தான் ஆஜராக முடியாது எனவும் அதற்கான இரண்டு வார கால அவகாசம் வழங்கப்பட்டதாகவும் அவர் சட்டத்தரணி மூலம் போலீசாருக்கு தெரிவித்திருந்தார். இருப்பினும் மருத்துவ அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதால் எதிர்வரும் மூன்றாம் தேதி மீண்டும் போலீஸ் நிதி குற்றப்பிரிவில் ஆஜராகுமாறு சிரந்தி ராஜபக்சவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் இலங்கை பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்சவை எதிர்வரும் மூன்றாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகுமாறும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகுமாறு முன்னர் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் அவர் நாட்டில் இல்லாததால் அதற்காக வேறு திகதியை வழங்குமாறும் கோரிக்கைக்கமைய இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையின் தென்பகுதியில் நிலவும் வளிமண்டல சுழற்சி காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பல பகுதிகளில் தற்போது கிடைத்து வரும் மழை எதிர்வரும் நான்காம் தேதி வரை தொடரக்கூடிய வாய்ப்புள்ளதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் துணை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்திருக்கிறார். தற்போது நாட்டில் பல பகுதிகளிலும் கிடைக்கும் மழை மத்திய, வடமத்திய, வடமேல், ஊவா, சப்ரகமுவா மற்றும் மேல் மாகாணங்களிலும் எதிர்வரும் நான்காம் தேதி வரை தொடரும் எனவும் அவர் கூறியிருக்கிறார். வடக்கு மாகாணத்தில் பல குளங்கள் மீண்டும் வான் பாய தொடங்கியுள்ளது. தொடரும் வாய்ப்புள்ளதால் இந்த நிலைமை எதிர்வரும் நான்காம் தேதி வரை தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாக அவர் கூறியிருக்கிறார். எனவே குளங்களில் வான் பாயும் தாழ் நிலப்பகுதிகளில் உள்ள மக்கள் இது தொடர்பாக விழிப்பாக இருக்கவும் அவசியமானது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அத்துடன் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நெல் அறுவடை மற்றும் நெல் உலரவிடும் செயற்பாடுகளை மேற்கொள்ளும் விவசாயிகள் இந்த நாட்களில் இந்த செயற்பாடுகளை தவிர்க்கவும். விதைப்பு காலத்தில் சீரற்ற மழை, டிட்வா புயல் மற்றும் வெள்ளம், நோய்கள், குறைவான சந்தை விலை போன்ற பல நெருக்கடிகளில் நெற்செய்கை மேற்கொண்டுள்ள விவசாயிகள் உங்கள் நெல் அறுவடையையும் நெல் உலரவிடும் செயற்பாட்டினையும் திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். அவற்றை பாதுகாப்பாக செய்து கொள்ளுங்கள் எனவும் அவர் மேலும் அறிவித்தார்.